கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்,
நீ
கைது செய், கைது செய்,
அவ்வளவு தூரம் உங்கள்ட்ட நான் சொல்லி அனுப்புறேன்ல, உங்களை போக சொல்லிட்டு ரெண்டு பேரும் வாங்கன்னு சொல்றேன். இப்ப நீங்க போயிட்டு அங்க வீட்டையும் போட்டு அடிச்சு உடச்சிட்டு இங்க வந்து நீங்க சத்தம் போறீங்கன்னா என்ன அர்த்தம் இருக்குது?
வீட்டெல்லாம் யாரும் அடிச்சு ஓடில சார்.
அப்புறம் அவரே அடிச்சு உடைச்சுக்கிட்டாரா?
ஆமா சார், அவங்க அம்மா அடிச்சு ஓடிச்சாங்க.
அப்படியா? அப்படியா? அந்த வயசான அம்மா கேமரா இருக்கு, கேமரா இருக்கு.
வயசானம்மா கதவே திறக்கல, கேமரா இருக்கு, பாக்குது.
சரியா? சும்மா பேசணும், பேசக்கூடாது.
அரசியல் விமர்சகரான Savukku Shankar வீட்டில் புகுந்து தூய்மை பணியாளர்கள் வேடமணிந்த மர்ம நபர்கள் பலரும் மலம் மற்றும் சாக்கடை கழிவுகளை கொட்டியது மட்டுமில்லாமல் Savukku Shankar வீட்டை அடித்து நொறுக்கிய நிகழ்வானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் சாதாரண போராட்டம் என அனுப்பி வைத்தேன், பொருட்களை அடித்து உடைத்துள்ளீர்களே என போராட்டம் நடத்திய வாணிஸ்ரீ விஜயகுமாரை கீழ்ப்பாக்கம் காவல் ஆய்வாளர் கடிந்து கொள்ளும் வீடியோ காட்சியினை Savukku Shankar தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். மேலும் தன் வீட்டில் நடத்தப்பட்ட தாக்குதல் திட்டமிட்ட சதி என்றும், குறிப்பாக சென்னை காவல் ஆணையர் அருண் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை ஆகிய இருவரும் தான் இந்த குற்றச்செயலுக்கு காரணம் என Savukku Shankar தொடர்ந்து குற்றம் சாட்டி வருவதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இது குறித்து தனியார் ஊடகம் ஒன்றிற்கு விளக்கமளித்த காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகை, தூய்மை பணியாளர்கள் குறித்து தவறாக பேசுவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும், சவுக்கு சங்கருக்கு வேண்டிய ஒருவரை காங்கிரஸ் கட்சியின் தலைவராக்க தற்போது என் மீது அபாண்டமான குற்றச்சாட்டுகளை வைப்பதாகவும், Savukku Shankar வீட்டில் மலம் கொட்டியவர்களுக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் எந்தவித தொடர்பும் கிடையாது என காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகை விளக்கமளித்து வருவதும் கவனிக்கத்தக்கது.